faira update செய்திகள். திருத்தப்பட்ட வழிகாட்டு மதிப்பு இறுதியானதல்ல, பதிவுத்துறை விளக்கத்தால் பொதுமக்கள் குழப்பம். செய்தியை விரிவாக காண்போம். சமீபத்தில் நிலங்களுக்கான திருத்தி அமைக்கப்பட்ட வழிகாட்டி மதிப்புகள் இறுதியானதல்ல எனவும் கட்டடம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மதிப்பீடு அடிப்படையில் மாறுபடும் எனவும் பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகளை குறிப்பிட்ட கால இடைவெளியில் பதிவுத்துறை வெளியிட்டு வருகிறது. இந்த மதிப்புகள் அடிப்படையில் இருக்கும் பத்திரங்கள் மட்டுமே பதிவுக்கு ஏற்கப்படும். கடந்த ஆண்டு அரசு வெளியிட்ட சில அறிவிப்புகளால் வழிகாட்டி மதிப்புகளை கடைபிடிப்பதில் பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் நீதிமன்றத்தின் கண்டனத்துக்கு பதிவுத்துறை ஆளானது. சட்ட ரீதியான நெருக்கடியை சமாளிக்கும் வகையில் சில முடிவுகளை பதிவுத்துறை எடுத்தது. இதன்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் தற்போது பயன்பாட்டில் உள்ள வழிகாட்டி மதிப்புகளை 10% வரை உயர்த்தி ஜூலை 1 அறிவிப்பு வெளியிட்டது. தற்போது அமலுக்கு வந்துள்ள புதிய மதிப்புகள் குறித்த விவரங்கள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் நிலங்களுக்கான இந்த மதிப்புகள் இறுதியானதல்ல, கட்டடம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மதிப்பீடு அடிப்படையில் மாறுதலுக்கு உட்பட்டது என்ற குறிப்பு கூடுதலாக சேர்க்கப்பட்டுள்ளது. அரசு துறைகளால் பொதுவாக வழிகாட்டி மதிப்புகள் தான் ஆதாரமாக பார்க்கப்படுகின்றன. தற்போது அடுக்குமாடி குடியிருப்புக்கான கூட்டு மதிப்புகளும் சேர்த்து அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த மதிப்புகள் கட்டணங்கள் மற்றும் துறை மதிப்பீடுகள் அடிப்படையில் மாறும் என பதிவுத்துறை குறிப்பிடுவது மக்களை குழப்புவதாக அமைந்துள்ளது. ஏற்கனவே வழிகாட்டி மதிப்புகளால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், புகார்கள் வருகின்றன. இவை போன்ற குறிப்புகளால் துறை நிர்வாகமே பல்வேறு பிரச்சனைகளை இழுத்துள்ளது ஏன் என்று தெரியவில்லை. கட்டடங்களுக்கான மதிப்பு கணக்கிடும் வசதி இதே இணையதளத்தில் தனியாக உள்ளதால் மக்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.